இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். 16/6/2024 இன்றைய நாளிலே பிறந்த நாளை கொண்டாடும் திரு திருமதி ஜெகநாதன் ராணி தம்பதிகளின் செல்வ புதல்வன் பவினேஷ் பவி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இவருடைய பிறந்த நாளை சிறப்பிக்கும் முகமாக முல்லைத்தீவு தியோகு நகரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதியவர்களுக்கு மதிய போசன நிகழ்வினை வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள். இவர்களுடைய வாழ்வில் கடவுளின் நல்லாசி கிடைத்து சீரோடும் சிறப்போடும் நலமோடும் பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ எங்கள் முதியவர் சங்கம் சார்பாக வாழ்த்துவதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். புலம்பெயர்ந்து சென்றாலும் தாம் பிறந்த மண்ணை மறவாது எப்போதும் சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கும் இவர்கள் வாழ்வில் கடவுள் நல்லாசி வழங்க வேண்டும் என்று நாம் வாழ்த்துகின்றோம். மானுட வாழ்வின் மகத்தான சேவைகளில் ஒன்றான இந்த சமூக சேவை தொடர்ச்சியாக செய்ய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக. இன்று பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் ஜெகநாதன் ராணி தம்பதிகளின் செல்வ புதல்வன் பவினேஷ் பவி வாழ்வில் என்றுமே குறைவில்லாத நீண்ட ஆயுள், மன நிறைவுடன் கூடிய அமைதியான வாழ்க்கை, எந்த காலமும் உன் வாழ்வில் வற்றா செல்வங்கள் என அனைத்தும் இன்றைய பிறந்த தினம் காணும் இன்று முதல் உன் வாழ்வில் வந்தடைந்து மகிழ்ச்சியாக வாழ சிலாவத்தை காயாமோட்டை பிள்ளையாரின் நல்லாசியும், உன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களின் நல்லாசியும், இன்று உணவளித்த முதியோர்களின் நல்லாசியும், Kalai Tharisanam நேயர்களின் நல்லாசியும் உன் வாழ்வில் கிடைத்து சந்தோஷமாக வாழ வாழ்த்துகின்றோம். நன்றி.
இன்றைய தினத்தில் திருமதி ஜெகநாதன் ராணி தம்பதிகளின் செல்வ புதல்வன் பவினேஷ் பவி அவர்களின் 16/6/2024 இன்றைய நாளில் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பிக்கும் வண்ணம் இன்றைய மதிய போசனத்தை திருமதி திரு ஜெகநாதன் ராணி தம்பதிகள் இந்த முதியோர்களுக்கு வழங்கி வைத்துள்ளார்கள். நாங்கள் அனைவரும் இந்த மதிய போசனத்தை இந்த முதியோர்களுக்கு வழங்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அத்தோடு இந்த மதிய போசனத்தை வழங்கி வைத்த இந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிறந்த நாள் வாழ்த்து, பிறந்த நாள் வாழ்த்து, பிறந்த நாள் வாழ்த்து, பிறந்த நாள் வாழ்த்து. பவிசன் குலமகனே பிறந்த நாள் வாழ்த்து. பவிசன் பவியே உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
எம் இல்லம் செழிக்க வந்த குலமகனே வாழ்க. எம் இல்லம் செழிக்க வந்த குலமகனே வாழ்க. சகல செல்வங்கள் வாழ்வில் சேர்ந்திட வாழ்த்துகின்றோம் உன்னை. சகல செல்வங்கள் வாழ்வில் சேர்ந்திட வாழ்த்துகின்றோம் உன்னை. துன்பம் அகன்று இன்பம் மலர வாழ்த்துகின்றோம் உன்னை. துன்பம் அகன்று இன்பம் மலர வாழ்த்துகின்றோம் உன்னை. பிறந்த நாளில் ஜெகநாதன் தம்பதிகளின் செல்வ புதல்வன். பிறந்த நாளில் ஜெகநாதன் ராணி தம்பதிகள் செல்வ புதல்வன். பவிசன் நீ வாழ்க, பவிசன் நீ வாழ்க. சகல சௌபாக்கியங்கள் உன் வாழ்வில் சேர வேண்டும். வாழ்த்துகின்றோம், நாங்கள் வாழ்த்துகின்றோம், வாழ்த்துகின்றோம், உன்னை வாழ்த்துகின்றோம்.